பழங்கள், ஸோ ஃப்ரூட்ஸ் நம்ம உடலுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது. நம்ம வந்து உணவு எடுக்காத போதும் நமக்கு பழங்கள் உடலுக்கு ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி எல்லோருமே சாப்பிடக்கூடிய பழங்கள், மிகச்சிறந்த பழங்கள் என்ன, தினம்தோறும் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள், இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக ஒன்றாவது நம்ம சாப்பிடணும். டயட் அப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகுமா? சுகர் பேஷண்ட்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாமா? இல்லை இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ வேறு நமக்கு வந்து கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக அனீமியா அப்படின்னு சொல்ல பழ வகைகள் அப்படின்னு எடுத்தாவே அதுக்கு வந்து எல்லா பழங்களுக்குமே உடலுக்கு வந்து ஆற்றலையும் நன்மையும் அள்ளித்தரக்கூடியது தான். ஆனால் நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறோம், யார் யாருக்கு எது எது நமக்கு வந்து எடுத்து பயன்படுத்தினா நல்லதுன்றதை தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு ஆற்றலானது நிறையவே நமக்கு கிடைக்கும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா பழ வகைகள் நம்மளுடைய நாட்டு ரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல விதைகள் இருக்கக்கூடிய பழ வகைகள் தான் சிறந்தது. அதெல்லாம் இப்போ மறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு பழத்தை வந்து எப்படிலாம் மாடிஃபை பண்ணி ஹைப்ரிட் பண்ணி நமக்கு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி, அதுவும் நம்ம வந்து என்னென்னா கொட்டைகள் இல்லாத கனிகள்னால் ஈஸியாக நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம்ல அப்படிலாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Doctor Nithya, Siddha physician. பழங்கள், ஸோ ஃப்ரூட்ஸ் நம்ம உடலுக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது. நம்ம வந்து உணவு எடுக்காத போதும் நமக்கு பழங்கள் உடலுக்கு ஆற்றலை தரக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ பழங்களை பொறுத்த வரைக்கும் உடலுக்கு நிறைய இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி வேணுங்க. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு சேரணும்னா ஃப்ரூட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நம்ம உடல் சூட்டை தணிப்பதற்கும் டைஜஷன் ப்ராப்பராக இருப்பதற்கும் இந்த ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஃபைபர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலுக்கு ஒரு நார்மலாக ஒரு டைஜஷனை வந்து உருவாக்குவதற்கும் நமக்கு இந்த ஃபைபர், குட் பாக்டீரியாஸ் இருக்கக்கூடிய ஃபைபர், ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதற்கு நமக்கு ஃப்ரூட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அப்படி எல்லோருமே சாப்பிடக்கூடிய பழங்கள், மிகச்சிறந்த பழங்கள் என்ன, தினம்தோறும் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள், இது எல்லாமே நம்ம கண்டிப்பாக ஒன்றாவது நம்ம சாப்பிடணும். டயட் அப்படின்னு சொன்னால் இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகுமா? சுகர் பேஷண்ட்ஸ் ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாமா? இல்லை இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ வேறு நமக்கு வந்து கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை இருக்கக்கூடியவங்க மற்றும் மூட்டு வலி தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாமா? இதுலேயுமே கவனமாக நிறைய பேர் கேட்குற கேள்வி இல்லைன்னா, மேம் எனக்கு சுகர் இத்தனை வருஷமாக இருக்குது, நான் வந்து இப்போது ஃப்ரூட்ஸ் எது சாப்பிட்லாம், டோட்டலாக நான் ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டேன் எதுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் என்னென்ன ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடலாம், இந்த டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பழங்களை பொறுத்த வரைக்கும் உடலுக்கு அதிகமான ஆற்றலை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பழ வகைகள் நம்ம உடலுக்கு ஆற்றலை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதில் அன்றாடம் எல்லோருமே சாப்பிடக்கூடிய பழங்கள் முக்கியமாக நமக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும், காலில் வந்து நமக்கு வெரிகோஸ் வெயின் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ வெரிகோஸ் வெயின் லோயர் லிம்ஸில் வந்து நமக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும் நிறைய பேருக்கு. அதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கான ஃப்ரூட்ஸ் நம்ம இதெல்லாம் செலக்டடாக சாப்பிடும்போது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இதில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கும் மாதுளை மிகவும் சிறந்தது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா பழ வகைகள் நம்மளுடைய நாட்டு ரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல விதைகள் இருக்கக்கூடிய பழ வகைகள் தான் சிறந்தது. அதெல்லாம் இப்போ மறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு பழத்தை வந்து எப்படிலாம் மாடிஃபை பண்ணி ஹைப்ரிட் பண்ணி நமக்கு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி, அதுவும் நம்ம வந்து என்னென்னா கொட்டைகள் இல்லாத கனிகள்னால் ஈஸியாக நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம்ல அப்படிலாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் விதைகளோடு இருக்கக்கூடிய பழங்கள் நம்ம சாப்பிடும்பொழுது தான் உடலுக்கு அதிகமான ஆற்றல், அதோட சத்துக்கள் முழுவதும் நமக்கு கிடைக்குது. சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல், ஏன்னா விதைகள் இல்லாத பழங்கள் சாப்பிடும்பொழுது உடலுக்கு நிறைய பாதிப்புகள், அதில் எந்த விதமான நியூட்ரிஷனும் இல்லாமல் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வேணால் ஓகே ஈஸியாக சாப்பிட்லாம், கன்சியூம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் கொட்டைகளோடு அந்த கொட்டைகளுக்கும் சில மருத்துவ குணங்களும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இப்போ நாவல் பழம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப சிறந்தது. எப்படி நான் மாதுளை இப்போ இதயத்திற்கு சொன்னனோ அதே மாதிரி நாவல் பழம் அப்படின்னு சொல்கிறது நம்ம சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாவல் பழமும் பார்த்தோம்னா நம்ம இதயத்திற்கு ரொம்ப சிறந்தது. இப்போ இந்த மாதுளை, அதுவும் நாட்டு மாதுளை அப்படின்னு நான் சொன்ன ஒரு விஷயம், நாட்டு மாதுளைனா நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ துவர்ப்பாக இருக்கக்கூடிய நாட்டு மாதுளையை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது, ஸோ துவர்ப்பாக அது வந்து எடுத்துக்கும் பொழுது ரத்தம் பிளட் வந்து நமக்கு நல்லாவே பியூரிஃபை ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ பிளட் பியூரிஃபை ஆகிறதுக்கும் சரி, அதற்கு அடுத்தது நம்ம உடலில் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கும், டைஜஷன் ப்ராப்பராக இருப்பதற்கும், இரத்த ஓட்டம் நம்ம உடலில் சீராக இருப்பதற்கும் மாதுளை சிறந்தது. நாவல் பழம் ரொம்ப சிறந்தது. இப்போ நாவல் பழம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சீசன் அப்போ கிடைக்கிறதப்போ நம்ம சாப்பிடணும். ஸோ அவ்வளவு நன்மைகள் உடலுக்கு தரக்கூடியது. ஸோ ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கவும் உடலில் வந்து ஆரோக்கியமான நன்மைகள் பலவற்றை தரவும் நமக்கு வந்து நாவல் பழம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நாவல் ரொம்ப, அதாவது நம்ம நாட்டு பழங்கள் அப்படின்னே நான் முன்னாடி சொல்லிட்டேன். ஸோ இது எல்லாமே நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய அதிக சத்துக்கள் இருக்கக்கூடியது. நாவல் பழம், அதோட பட்டை, இலைகள், இது எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடியது.
அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா கொய்யாக்கனி. ஸோ அந்த கொய்யாக்கனி அப்படின்னு சொல்லும்போது உள்ள நல்லா ரெட் கலரில் விதைகளோடு இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ஓகே அட்ராக்டிவாக இருக்கும். அவ்வளோ நல்லது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு, முக்கியமாக சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொய்யாக்கனியை சாப்பிடலாம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ரொம்ப பெரிய சைஸ்லலாம் வருது. ஆனால் நம்மளுடைய நாட்டு கொய்யா நல்ல பழமாக சாப்பிடும்போது மலச்சிக்கல் இருக்காது. உடலில் அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும், இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும், அனிமியா ரத்த சோகை குணமாவதற்கும் கொய்யாக்கனி ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே உடலுக்கு, அதாவது நேச்சுரலாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த பழங்களை, இந்த கொய்யாவை சாப்பிடும்பொழுது ஒரு ஸ்டாமினா வந்து நமக்கு உருவாகிற மாதிரி இருக்கும். ரொம்ப டீஹைட்ரேட் ஆகாமல், மலச்சிக்கல் இல்லாமல் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு கொய்யாக்கனி சிறந்தது. ஸோ இதை வந்து நம்ம தினம்தோறும் பயன்படுத்தலாம். முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் தவறாமல் பயன்படுத்தலாம். அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து முக்கியமான ஒரு கனி வகை, நம்ம நாட்டு கனி வகை. ஆனால் நிறைய பேர் இதை பார்த்தாலே ஐயோ வேண்டான்ட்டு ஓடுவோம். இதுதான் பப்பாளி. ஸோ பப்பாளி அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் ஏ ரொம்ப ரொம்ப அதிகம். கண் குறைபாடு, பார்வை குறைபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நமக்கு என்னன்னா பப்பாளி ஒரு முக்கியமான கனியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து தினம்தோறும் ஒரு இரண்டு மூன்று பீசஸ் வந்து பப்பாளி நல்லா உள்ள விதைகளோடு இருக்கணும். ஸோ அந்த வகையான பப்பாளியை நம்ம சாப்பிடும் பொழுது உடலுக்கு ஆற்றலை தருது. இதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, இது வந்து பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆர்பிசி செல்ஸ் நிறைய பேருக்கு குறைவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த இரத்த சோகை குணமாவதற்கு நமக்கு பப்பாளி மிக சிறந்த ஒரு கனி. ஸோ தாவ முன்னாடியெல்லாம் எல்லோர் வீடுகள்லேயுமே இந்த பப்பாளி மரம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அது பார்க்கவே முடியறதில்ல. ஸோ எப் எங்கேயாவது ஒரு இடத்துல பப்பாளி மரம் இருக்கும். அதுவும் நம்ம வந்து மார்க்கெட்லலாம் பப்பாளி பார்த்தோம்னா ஐயோ வேண்டாம் அப்படின்னு தான் தெரிச்சு ஓடுறாங்க எல்லாரும். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக குழந்தைகளுக்கு இதை கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து வளர்ச்சிக்கு ஸ்டாமினா வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் நமக்கு பப்பாளி பயன்படுது. கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளிகள் மற்றும் சிறுநீரக பிரச்சனை, இதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க, அல்சர் பிரச்சனை, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷன், ஸோ இது வந்து சரியாகிறதுக்கும் நமக்கு பப்பாளி பயன்படுது. இதை தினம்தோறும் காலையில் ஒரு ஒரு பீஸோ இல்லை ரெண்டு பீஸோ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது உடலுக்கு அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்குது. அடுத்து முக்கியமான கனி வகை வேறு என்னங்க சாப்பிடலாம் அப்படின்னா சீத்தாப்பழம். ஸோ இது நிறைய பேருக்கு பிடிக்காம இருக்கும். மருத்துவ குணங்கள் ரொம்ப அதிகம். இதுலேயுமே இருக்கக்கூடிய முள் சீத்தா அப்படின்ற இன்னொரு வகை ச முக்கியமாக சர்க்கரை நோய்க்கும் சரி, கேன்சர் செல்களை அழிப்பதற்கு இது வந்து முக்கியமானது. ஸோ இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த கேன்சர் தொடர்பான பிரச்சனைகள், இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த கனிகள் எல்லாமே கேன்சர் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதனோட சேர்த்து அடுத்து முக்கியமான இன்னொரு கனி அப்படின்னு பார்த்தோம்னா அன்னாச்சி. ஸோ இந்த அன்னாச்சி பழம் இதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஐயோ இது வந்து ஹீட் ஆச்சே அப்படின்னு நினைப்போம். ஸோ இதை எப்படி சாப்பிட்னா கொஞ்சம் மிளகு தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து இந்த அன்னாச்சி பழம் சாப்பிடும் பொழுது அதிகமான ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆற்றல் அப்படின்னு சொல்லும்போது உடல் எடை குறைக்கவும் பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கும் நமக்கு அன்னாச்சி பழம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ பழ வகைகள் அப்படின்னு எடுத்தாவே அதுக்கு வந்து எல்லா பழங்களுக்குமே உடலுக்கு வந்து ஆற்றலையும் நன்மையும் அள்ளித்தரக்கூடியது தான். ஆனால் நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறோம், யார் யாருக்கு எது எது நமக்கு வந்து எடுத்து பயன்படுத்தினா நல்லதுன்றதை தெரிஞ்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு ஆற்றலானது நிறையவே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.